ஏ வீட்டு சொந்த மயில் ஆ தாடி பாடி ஆ அடுத்தடி ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குதா ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி யாருடா அவன் ஏன் பாட்டுக்கு கே எதிர்பாட்டு பாடுறவன் அனைச்சாய்யோ பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கே நலச்சு போன வயசுல பாட்டு கேட்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப்பூ எனக்கு நேற்று பையெல்லாம் கல்யாணம் முடிச்சிடுச்சு குழந்தைய துயிர தெரு தெருவா அலையலாம் நான் என்னடேன்னா வருஷம் பூரா ஃபைலை தூயிட்டு வீடு விட அலையில கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா அவங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானு அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் கால காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல அட எனக்கு கல்யாணம் வேணாங்க ஆனா என்னால பண்ணிக்க முடியாத பாறேன் நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வச்சோனா வயசு தான் ஆச்சு அறிவேல் திகப்பி

ஓ வீட்டுக்கு இந்த சாப்பிட கூப்பிட்டீடா இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பூன்னு கேட்டிருக்கேடா சரி சித்தப்பு இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன் ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன் அது என்னது இலையாது கொண்டாங்க அடேங்க இங்க வா என்ன நாலடி ரெண்டங்கல ஓ சைஸ்க்கு ஒரு இலை இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா ரெண்டு ரெண்டுக்கு இதுலயே போயிடுவா அடிங்க ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போயி பின்னையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவை தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பார்க்கலான்னு நினைச்சேன் எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சி சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவள வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு எந்த தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே விட்டு விட்டுதான் திருப்பணும் அவதான் கோவைக்கிட்டு போயிட்டாலும் அவ ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பார்க்கறதா நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

நாளைல இருந்து நீ நாய் பாட்டினு பேர மாத்தி வச்சிட்டாலே இற இவ்ளோ வீரா பேசுறீங்களே புலி வந்தா சுடுறீங்களா காட்டா புலியே பத்த அடி தூரத்துல புலி இருந்தால சரி பக்கத்துல வந்தால சரி இப்படி மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப உங்க வீரத்தை கடக்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சுத்துங்க சுத்துங்க போங்க போட்டீங்களா நீங்க வெச்சதும் தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களா கம்பவுண்டா

பாண்டியா அசய்யா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க மாறி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில வந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்கு அப்புறம் பாப்போம் ட்ரைவ் பண்ணி பாக்குறேன் ஓய் ஓ ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதான இருக்கேன் டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு ஒண்ணு இல்லையெல்லாம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்தெல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

உள்ள என்னையா பண்ணுவாங்க அவசரமே சொல்ல போற திருவிழா புலியா சித்தப்பு உங்க துப்பாக்கி வேட்டை வந்துருச்சு புளி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும் நீங்க திரும்பி வரும் போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத சிகப்பி வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது நான் புலியோடு தான் வருவேன் பத்து லட்சம் தப்பு கிடக்கு புலி பயந்துட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்காங்க

ஐயோ சுடுவாய்ங்க சுட்டுவாயே சுட்டுவீங்க ஆய் புலி புளி நீ எங்க புலி பயப்படாமல் சொல்ல நாயிருக்கேன் பயப்படாம சொல்லு நான் இருக்கேன் ஆய் ஆய் நீங்க இருக்கீங்க இதுக்குள்ளதாங்க இருக்கு உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும் அப்படோ பார்வீங்களா புலியை அடிச்சு கறியாக்கி அந்த கிலோ கணக்கில் விற்க ஆரம்பிச்சீங்களா ஒட்டை எடுக்க வேணுங்களா கொட்டை எடுக்காத என்னது இங்க ஒரு கூட